அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் டிசம்பர் 4ஆம் தேதி முதல் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் செவ்வாய் வக்ரகதியில் திரும்புவதால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக மிக வலுவாக பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் அங்கு வக்ரம் பெற்று 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன என்பதை பார்க்கும்போது, பொதுவாக யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த செவ்வாய் வக்ரம் பெற்று சுகஸ்தானத்தை நோக்கி நகர்வது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான குருவிற்கும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு. ஆனால் அவர் வக்ரம் பெற்றாலும் மிகப்பெரிய அளவிலான சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களை நோக்கி நகரவில்லை, விரயஸ்தானத்தையும் நோக்கி நகரவில்லை என்பதால் சில நல்ல மாற்றங்களும் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. தனாதிபதியும் பாக்யாதிபதியுமாக திகழக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக வக்ரம் பெற்று சுகஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. சகோதர சகோதரர்களுக்கிடையே ஏற்பட்டு வந்த மனக்கசப்பு, சங்கடங்கள் இந்த தருணத்தில் மறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. நினைக்க முடியாத அளவிற்கு விருப்ப மாறுதல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. விரக்தி மனப்பான்மையில் இருந்து வந்த பல விஷயங்களில் மனக்குழப்பமும் தன்னம்பிக்கையும் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறதுங்க. தன்னம்பிக்கை குறைந்து கொண்டே சென்ற நிலையில் தற்போது நிதானத்துடனும் பொறுமையுடனும் பக்குவமாக பல பணிகளை கையாளக்கூடிய அளவிற்கு நிறைவான வளர்ச்சி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் தனது பார்வையை மிக வலுவாக 8, 11, 12 ஆகிய இடங்களில் பதிக்கிறாருங்க. 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கிறார். சனி செவ்வாயின் பார்வையும் இந்த வேளையில் கிடைப்பது சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சனி செவ்வாயின் பார்வை காரணமாக அடுத்த ஒரு மண்டலம் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் அவ்வளவு சிறப்பான நல்ல முன்னேற்றங்களை நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாதுங்க. நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக செயல்பட்டாக வேண்டும். ஏனென்றால் விரயஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கும் போது அவரை பார்ப்பதால் வீண் விரய செலவுகள் அதிகரிக்கும், எதிர்பாராத அலைச்சலும் தேவையற்ற பயணங்களையும் மேற்கொள்வதற்கான சூழல் உருவாகும். மகிழ்ச்சி குறையக்கூடிய சந்தர்ப்பமும் சனி செவ்வாயின் பார்வையின் காரணமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த தருணத்துல எதை செய்தாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாது அனைத்து பணிகளையும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து குடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற செவ்வாய் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பணிகள் மந்தமாகவும் பொறுமையாகவும் நடைபெறுவதற்கான சூழல் உருவாகும். பணிகள் பொறுமையாக நடைபெறுகிறதே என்று எண்ணி நிச்சயமாக கவலை கொள்ள வேண்டாம். அவற்றில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் பொதுவாகவே மிக வலுவான நல்ல மாற்றத்தை பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அந்த இடத்தில்தான் தற்போது அமர்ந்திருக்கிறார். வக்ரம் பெற்றாலும் கூட பஞ்சமஸ்தானத்தை அலங்கரிக்கிறார். எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள், தடைகள் நிச்சயமாக விலகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் மீன ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. மேலும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தடை தாமதமின்றி சந்திப்பதற்கான வாய்ப்பை தன மற்றும் பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பஞ்சமத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எதிர்பாராத அலைச்சலை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எதிர்பாராத அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட நீங்கள் நினைத்தபடி நினைத்த காரியங்களை கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டுங்க. வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றலாம். ஏழரை சனியில் இருப்பதாலும் சற்று கூடுதல் கவனம் மற்ற தருணங்களை காட்டிலும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கூடுதலாக தேவைப்படுகிறது. இருந்தாலும் உங்களுடைய சிறு முயற்சி கூட வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் எதிர்பார்க்கக்கூடிய இனிமையான மகிழ்ச்சி நிறைந்த விஷயங்களாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே அனைத்திலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட்டால் பல்வேறு வகையான சங்கடங்கள் மறையும். ஆனால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக வேண்டும். ஏனென்றால் சுகஸ்தானத்தை நோக்கி செவ்வாய் வக்ரகதியில் திரும்பி வந்து கொண்டிருக்கிறாருங்க. மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சுகஸ்தானத்தை நோக்கி வருவதால் ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கலாம். உணவு பழக்க வழக்கங்களிலும் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக இந்த வேளையில் அதிகமாக தேவைப்படுகிறது. மற்ற தருணங்களை காட்டிலும் உத்தியோக ரீதியாக ஏற்பட்டு வந்த பெருவாரியான நெருக்கடிகள் தலைகீழாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் சற்று வளைந்து கொடுத்து செல்லும் போது ஏழரை சனியாக இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சந்திக்கலாங்க. ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை எடுக்கும் போது சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழல் உருவாகலாம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு. எனவே நிச்சயமாக அதீத கவனமும் விழிப்புணர்வும் இந்த வேளையில் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எதிர்பாராத இடமாறுதல், வீடு மாறுதல் உள்ளிட்ட மாற்றங்கள் ஏற்பட்டாலும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். அவை எதிர்கால நலனை மிக சிறப்பானதாக மாற்றிக் கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மீன ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள் விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழலும் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் அமையுங்க. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். ஆனால் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எதிர்பாராத பல அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் புதிய வாய்ப்புகளும் புதிய ஒப்பந்தங்களும் நிறைவாக அமைவதால் உத்வேகத்துடன் பல பணிகளை திட்டமிட்டு திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.
கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சாதகமாக இருக்கும்போது செவ்வாய் வக்ரம் பெற்றிருப்பதால் பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் மத்திய மாநில அரசின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய தயாரிப்பு சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி தொழில்துறை மற்றும் கலைத்துறையில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டுங்க. புதிய தயாரிப்புகளில் மிகப்பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். கடைசி நேரத்தில் கைவிட்டு சென்றுவிட்டது என்று நினைத்த வாய்ப்புகளை கூட மீண்டும் தக்க வைத்துக் கொள்வதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த நெருக்கடிகளை தவிர்த்து நல்ல வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான பல நல்ல அதிரடியான மாற்றங்களையும் திட்டங்களையும் இந்த தருணத்தில் மிக வலுவாக செய்வதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. பெரிய அளவிலான தடை தாமதங்கள் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிறைவாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் எந்தவிதமான குறைவுமின்றி உங்களை தேடி வருவதால் மிக அற்புதமான நல்ல தருணங்களாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் விவசாயம் சார்ந்த பணிகளில் உண்டு. கால்நடை ஆடு மாடு வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் மிகவும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாயின் வக்ரத்தால் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று சந்தித்து வாருங்கள், தரிசித்து வாருங்கள். அப்போது தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதம் அனைத்தும் விலகி பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையான சிக்கல் தாமதங்கள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகுவதற்கான யோகம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.